Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து SSC GD எக்ஸாமுக்காக ஃபுல் ஃபோக்கஸ்டாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஸ்டாட்டிக் ஜிகேவை எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்ன்றது தெரிஞ்சு வச்சுட்டு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாட்டிக் ஜிகே வந்து ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணும் உன்னுடைய ஜிகேல. ஸோ மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் இண்டிவிஜுவலாக அவருடைய கெத்தை காமிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க ஒரு கூட்டத்தில் அவருடைய பர்ஃபார்மன்ஸை காமிச்சிட்டு தான் போவார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாட்டிக் ஜிகேவை பொறுத்தவரையும் ஒரு கரண்ட் அஃபேரோடையும் இவரை ரிலேட் பண்ணிடலாம். ஏன்னா கரண்ட் அஃபேரோட ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு எளிய டாபிக் இவர் தான். ஏன்னா ஹிஸ்டரி எக்காரணத்துக்கு கரண்ட் அஃபேரோட நம்மளால ரிலேட் பண்ண முடியாது. எக்கனாமிக்ஸ் பண்ணலாம். ஒரு கரண்ட்ல நீ படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ்ல எக்கனாமிக்ஸ், பயாலஜில ரீசெண்ட் இன்வென்ஷன்ஸ் எதனா இருந்ததுன்னா பண்ணலாம். ஸோ ஆனால் ஸ்டாட்டிக் ஜிகேவை எப்பவுமே ஒரு கரண்ட் ஈவெண்ட் அங்கே எங்கன்னா நடந்திருக்குன்னா அதை பத்தி அவங்க கொஸ்டின்லேயே டிக்ளேர் பண்ணிட்டு ஃபைனலா ஸ்டாட்டிக் பாயிண்ட் எடுத்துட்டு வந்துட்டு இந்த இடம் எங்க இருக்கு சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால ஸ்டாட்டிக் ஜிகே வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்டான ஒன்று. ஸோ ஒவ்வொரு ஸ்லாட்லையும் குறைஞ்சது 4 அல்லது 5 கேள்விகளுக்கு மேலே தான் இடம் பெறும். அதனால நீங்க இதை நல்லா படிச்சு வச்சுக்கிறது நல்லது. ஒரு எக்ஸாம்ல 4 கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸாமுக்குன்னா பார்த்துக்கோங்களேன், 8 மார்க் டோட்டலாக அடிக்கிறீங்க. அப்போ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் உள்ள ஒரு கொஸ்டின் விட்டு வைக்கலாமா? ஸோ அதை படிக்கிறதுக்கு அது எப்படி எளிமையாக படிக்கிறதுன்றதை தான் நம்ம பார்க்கவே போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க போறது இந்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, BIOSPHERE RESERVES IN INDIA, இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்கள், உயிர்கோள காப்பகங்கள், பல்லுயிர் உயிர்கோள காப்பகங்கள், பலதரப்பட்ட உயிர்கள், அதாவது ஓரறிவு உயிரும் இருக்கு, ஈரறிவு உயிரும் இருக்கு, மூவறிவு உயிரும் இருக்கு, நமக்கு தெரியும். அதுல வந்து மனிதன் வந்து ஆறறிவு படைத்த ஒரு உயிரினம், நம்மளும் வாழணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் ஓரறிவு உயிர்னு சொல்லக்கூடிய நம்ம அந்த நாணல் புல் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேவா? அதெல்லாம் கூட உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு ஸோ சில விஷயங்களை வந்து உலகம் வந்து இன்னுமே பராமரிக்கணும் அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுக்குது. என்ன அப்படின்னா, ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு நீ சிங்கத்தை வந்து பொம்மையிலையோ இல்லை கார்ட்டூன்லையோ காமிக்காம ரியல் லைஃப்ல காமிக்கணும், புலியை வந்து அந்த மாதிரி ரியல் லைஃப்ல காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பாதுகாப்பு முன்னெடுப்பு நடவடிக்கையா இவைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. நம்ம இந்திய அரசாங்கம் வந்து தேசிய புலிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழே வந்து என்ன பண்ணிருக்காங்க, புலிகளை பாதுகாக்கணும். ஏன்னா ஃபியூச்சர்ல வந்து புலிகளே இல்லாம போயிட்டா என்ன பண்றது, ஒரு உணவு சங்கிலி அப்படியே பிரேக் ஆயிடும்ல. ஒரு உணவு சங்கிலி ஃபுட் செயின் பிரேக் ஆகும்போது இந்த என்வாயன்மெண்ட் ஈகாலஜி, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மிக தீவிரமா பாதிப்படையும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில அமைப்புகள் வந்து உலக அளவுலையும் யோசிச்சுச்சு. உலகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பிளேசஸ்லாம் அரிதினும் அரிதான பிளேசஸ், இதெல்லாம் அழிக்கக்கூடாது, இதுக்கப்புறம் இதை நீ பாதுகாக்க தான் வேணும், ஏன்னா நீ விட்டனா அழிஞ்சிடும், அதனால விடாத, அழிய விடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு அலாரம் கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து பற்றி படிக்கிறது தான் இந்த பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ். ஸோ முக்கியமான ஒரு சில பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் வந்து உலகத்துல நிறைய இடத்துல நிறைய இடங்கள் இருக்கு. இந்தியாவில் எவ்வளோ இருக்கு பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ்ன்றதையும் நம்ம பார்க்க போறோம், உலகத்துல எவ்வளோ இருக்குதுன்றதையும் பார்க்க போறோம். ஸோ அந்த உலகத்துல இருக்கிறதுல நமக்கு மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் இந்தியாவில் இருக்கிறது எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு போறது தான் நல்லது.
ஸோ இதை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் தான் ஃபர்ஸ்ட் நான் எழுதியிருக்கேன். ஸோ தமிழ்லையும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு, யாருக்கு வேணாலும் எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் படிச்சுக்கலாம். நம்ம தமிழ்ல தானே எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். உயிர்கோள இருப்புகள் என்பது நாடுகளால் நிறுவப்பட்ட தளங்கள் மற்றும் யுனெஸ்கோவில் மனிதன் மற்றும் உயிர்கோளம் திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட உள்ளூர் சமூக முயற்சிகள் மற்றும் ஒலி அறிவியலின் அடிப்படையில் நிலையான வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. அப்போ இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு யுனெஸ்கோவால அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல்ல அதுக்கு நீங்க யுனெஸ்கோவினுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். யுனெஸ்கோவினுடைய தலைமையிடம் பாரிஸ்ல இருக்கு, பிரான்ஸ். ஓகேவா? சோ அதுவுமே நமக்கு ஒரு கொஸ்டினா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பயோஸ்பியர் ரிசர்வ் அங்கீகரிக்கப்படுறதே எந்த ஒரு நிறுவனம் பாத்தீங்கன்னா யுனெஸ்கோ. அப்ப அவங்க சொல்றதை தான் பயோஸ்பியர் ரிசர்வ்னு எடுத்துப்பாங்க. அப்ப அது வந்து எங்க இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். பாரிஸ்ல இருக்கு. எங்க பாரிஸ் எங்க இருக்கு? பிரான்ஸ். ஓகேவா? பிரான்ஸ், பாரிஸ். இது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவர்களால இது வந்து எந்த வருடம் அங்கீகரிக்கப்பட்டது, இது ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, முக்கியமான ஒரு இயர். உயிர்கோள காப்பக திட்டம் அப்படின்றது யுனெஸ்கோவால் 1971 தொடங்கப்பட்டது. நம்ம புலிகள் பாதுகாப்பு திட்டத்துக்கு முன்னாடிக்கு முன்னாடி, ஆமா தானே? புலிகள் பாதுகாப்பு திட்டம் எப்ப எடுத்துட்டு வரப்பட்டதுன்னா 1973, எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி வருஷத்துக்கு முன்னாடி வருஷமே உலகம் வந்து முன்னெடுப்பா இதை எடுத்து வச்சுச்சு. இந்த இதெல்லாம் பாதுகாக்கணும், இந்த பிளேசஸ் எல்லாம் பாதுகாருங்க, இதை விட்டீங்கன்னா அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அப்போ யுனெஸ்கோவால வந்து இந்த பயோஸ்பியர் ரிசர்வ் வந்து இனிஷியேட் பண்ணப்பட்ட இயர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 1971. அடுத்தது what is the purpose of this mission? ஓகேவா? இதனுடைய நோக்கம் தான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உயிர்கோள காப்பகத்தை உருவாக்குவதன் நோக்கம் என்பது இயற்கை சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணித்து மதிப்பிடுவதற்கான பரிந்துரை அமைப்பாக செயல்படும் வகையில் அதன் ஆதரவு அமைப்புடன் அனைத்து வகையான உயிர்களையும் சிட்டுவில் பாதுகாப்பதாகும். That means வந்து அனைத்து வகையான உயிர்கள் அப்படின்னு அவங்க சொல்றது வந்து நம்ம உயிர்கள் அப்படின்னும் போது மூவபிள்ல இருக்கக்கூடியதை மட்டும் தான் நீங்க உயிர்கள் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ தாவரத்துக்கு உயிர் இல்லையா? விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் மட்டும்தான் உயிர்கள் இருக்கா அப்படின்னா கிடையாது. தாவரங்களுக்கும் உயிர்கள் இருக்கு. தாவரமும் ஓரறிவு உள்ள உயிர்கள்ல இருந்து மூவறிவு உள்ள உயிர்களாக அதுவும் இருக்கு. தாவரங்களுக்கும் உயிர் இருக்கு, ஓரறிவு உள்ளது. ஓகேவா? அதனால எல்லா உயிர்களும் காக்கப்பட வேண்டும். ஓகேவா? அதுதான் வந்து இவங்க சொல்றது பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ். அதாவது வந்து காடுகளையும் அழிக்காதீங்க, வனங்களும் இருக்கத்தான் செய்யணும், வனங்கள் இருந்தால் தானே மழைகளை நீங்கள் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அந்த இயற்கை சூழ்நிலையை வந்து பாதுகாக்கணும். இப்படி நீங்க அழிச்சிட்டே போனீங்கன்னா நம்மளுடைய என்வாயன்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஈக்காலஜி சிஸ்டமே பாதிப்படைஞ்சு பருவநிலை மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னுக்கு பின் முரணா இப்ப அடிச்சுட்டு போகுது பாருங்க, வெள்ளம், மழை, புயல் அப்படின்ட்டு அந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலாரம் அடிக்கிறாங்க. எப்போ? 1971. அடுத்தது உலகத்தின் முதல் உயிர்கோள இருப்பு என்பது 1979 நிறுவப்பட்டது. அதன் பின்னர் உலகம் முழுவதும் உள்ள 119 நாடுகளில் உயிர்கோள இருப்புகளின் வலையமைப்பு 631 அதிகரித்துள்ளது. இதுதான் ஒரு முக்கியமான டேட்டா, ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ 1971 என்ன சொல்றாங்க யுனெஸ்கோ? யுனெஸ்கோவினுடைய தலைமையிடம் எங்க இருக்கு? பாரிஸ், பிரான்ஸ் சொல்லிட்டேன். 1971 வந்து என்ன சொல்றாங்க? உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகங்களை உருவாக்க வேண்டும், உலகத்துல வந்து சில இடங்களை வந்து பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. அதனுடைய முன்னெடுப்பா 1979 ஃபர்ஸ்ட் சைட்டை வந்து டிக்ளேர் பண்றாங்க. அப்பா இந்த இடம் தான்ப்பா அப்படின்னு ஒரு இடத்த சொல்றாங்க. அதனால இப்ப என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா உலகத்துல மொத்தம் 119 கண்ட்ரியில 631 BIOSPHERE RESERVES இருக்கு. எவ்வளவு இருக்கு? 631 பயோஸ்பியர் உலகத்துல மொத்தமா. நம்ம இந்தியாவில் எவ்வளவு இருக்குன்னா இந்த 631ல 18 பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கு. இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்தியாவில் எவ்வளவு இருக்கு? 18. அப்போ இது ரெண்டு டேட்டாவும் உனக்கு முக்கியம். உலக அளவுல 631 பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கு, இந்திய அளவுல 18 பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கு. ஓகேவா? சோ இப்போ நம்மளுடைய கதைக்கு வர வேண்டியதுதான். இப்போ அந்த 18 பயோஸ்பியர் ரிசர்வ் எங்க இருக்கு, அது ஏன் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஃபாஸ்டா போயிட போறீங்க. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஏன்னா நம்மளை பொறுத்த வரையும் இந்த உட்காந்து விழுந்து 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 நீ மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தா கடைசி வரையும் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். எக்ஸாம் போற நாள் வரையும் கூட பண்ணிட்டு தான் இருப்பேன். ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப நீங்க உட்காந்து நாங்கள் மனப்பாடம் பண்ணாம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு ஷார்ட் கட்ஸ் மெத்தட்ல நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவில முதல் முதல்ல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பயோஸ்பியர் ரிசர்வ் பார்க்கறதுக்கே ரொம்ப குளுமையா இருக்கக்கூடிய நீலகிரி மலை தான். ஸோ இந்த நீலகிரி மலை எப்பொழுது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1986ல. அப்போ வேர்ல்டு லெவல்ல எந்த வருஷம் அறிவிச்சாங்கன்னா 1979ல ஃபர்ஸ்ட் பயோஸ்பியர் ரிசர்வ். ஸோ மொத்தமா 119 கண்ட்ரில இதுவரையும் இருக்கிறது 631 631 பயோஸ்பியர் ரிசர்வ் இருக்கிறதா பார்த்துட்டோம். ஸோ அதுல இந்தியாவில் இருக்கிறது மட்டும் மொத்தம் எத்தனை நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோம்? 18. அந்த 18ல ஃபர்ஸ்ட் டிக்ளேர் பண்ணது எதுன்னு பாத்தீங்கன்னா நீலகிரி 1986. இந்த இயர் வந்து நமக்கு மென்ஷன் பண்ண வேண்டி இருக்கா, நாங்க இங்க கொடுத்துருக்கோம் எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டா, பட் இயர் வந்து கேட்க மாட்டாங்க எங்க இருக்குன்னா. அவங்க கேட்கறது நீலகிரி எந்த இடத்துல இருக்குன்னு தான் கேட்பாங்க. ஸோ இந்த இடத்துல நிறைய லொகேஷன் கொடுத்திருந்தாலும் அவங்க ஸ்பெசிஃபிக்கா கேட்கக்கூடிய அந்த ஒரு லொகேஷன் தான் நமக்கு தேவை. ஸோ நீலகிரி இருப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு. ஸோ பயோஸ்பியர் ரிசர்வ்ல அந்த பல்லுயிர் பாதுகாப்பு பெட்டகம், உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்துல தமிழகத்துல ரெண்டு இருக்கு. ஒன்னு இவரு நீலகிரி மலைகள், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னார்னு சொல்லக்கூடிய மன்னார் வளைகுடா. ஓகேவா? இது ரெண்டு தான் இருக்கு. அகத்திய மலையை சேர்க்காதீங்க. அகத்திய மலை என்பது வந்து பாத்தீங்கன்னா கேரளாவோட சேர்ந்தது. ஸோ அது நமத்துல வராது. ஓகேவா? ஸோ அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஃபர்ஸ்ட் நீலகிரி, நீலகிரி எங்க இருக்கு? தமிழ்நாடு. இது மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீலகிரின்றது தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டமும் கூட. ஆனால் நீலகிரினாலே தமிழ்நாடு ஈஸியா சொல்லிட்டு போயிடுவீங்க தமிழக மாணவர்கள். அடுத்தது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நந்தா தேவி. ஸோ நந்தா தேவி எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட்ல இருக்கு. நமக்கு இயர் மென்ஷன் பண்ணியிருக்கோம், நாங்க அது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான் பண்ணியிருக்கோம். பட் அது நமக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, நான் அதை சொல்லிட்டேன். ஓகேவா? அது கொஸ்டினா வர வாய்ப்பு இல்லை. நம்மளை பொறுத்தவரை அந்த பயோஸ்பியர் ரிசர்வ் எந்த பிளேஸ்ல லொகேட் ஆயிருக்கு அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. அப்ப ரெண்டாவது உயிர்கோள பெட்டகம் என்னன்னு பாத்தீங்கன்னா நந்தா தேவி. நந்தா தேவி உத்தரகாண்ட். எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, நந்தான்ற ஒரு பையன் தேவின்ற ஒரு பொண்ணுக்கு போய் ப்ரப்போஸ் பண்ணா யாருக்கா இருந்தாலும் காண்டாகுமா? பியூர் 90s கிட்ஸ்க்கு காண்டாகும் கண்டிப்பா. ஸோ காண்டாகும். அது மட்டும் இல்லாம தேவிக்கு போய் ப்ரப்போஸ் பண்ணும்போது, நந்தா ப்ரப்போஸ் பண்ணும்போது காண்டு எல்லாருக்குமே ஆகும். அதனால தான் உத்தரகாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப நந்தா தேவிக்கு போய் ப்ரப்போஸ் பண்ணா உத்தரகாண்ட் காண்ட் ஆயிடுவாங்க. ஸோ நந்தா தேவி உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகம் எங்க இருக்கு? உத்தரகாண்ட்ல இருக்கு. ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது நொக்ரெக்.
நொக்ரெக் உயிர்கோள காப்பகம். ஓகேவா? நொக்ரெக் உயிர்கோள காப்பகம் மூன்றாவது இருக்கிறது. சோ இந்த நொக்ரெக் அப்படின்னா மேகாலயால இருக்கு. மேகாலயால நல்ல மழை பெய்யும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். மழை பெஞ்சா சூடா முறுக்கு வடை அப்படின்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ நொக்கு நொறுக்கு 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 நொறுக்குன்னு சாப்பிடுவாங்க. அப்போ நொக்ரெக் உயிர்கோள காப்பகம் எங்க இருக்குன்னா மேகாலயால இருக்கு. ஓகேவா? இல்ல மேகாலயான்னு ஒரு பொண்ணு நொறுக்கு நொறுக்குன்னு முறுக்கு தின்னா அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நொக்ரெக் எங்க இருக்கு? மேகாலயால இருக்கு. அப்போ 18 பயோஸ்பியர் ரிசர்வ்ல முதல் 3 பார்த்துட்டோம். நீலகிரி தமிழ்நாடு, நந்தாதேவி காண்டே உத்தரகாண்ட். அடுத்தது நொக்ரெக் எங்க இருக்கு? மேகாலயால இருக்கு. அடுத்தது கிரேட் நிக்கோபார், பெரிய நிக்கோபார் உயிர்கோள காப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிக்கோபார் அப்படின்னு நாங்க மென்ஷன் பண்ணிருக்கும் போதே அது நிக்கோபார்ல தான் இருக்கு. அந்தமான் மற்றும் நிக்கோபார்ல தான் இருக்கு. தெல்ல தெளிவா சொல்லிட்டாங்க, அந்தமான் மற்றும் நிக்கோபார்ல தான் இருக்கு. அப்ப கிரேட் நிக்கோபார்னு கொடுத்துட்டாலே அது அந்தமான் மற்றும் நிக்கோபார். சோ பெரிய நிக்கோபார் உயிர்கோள காப்பகம் எங்க இருக்கு? அந்தமான் மற்றும் நிக்கோபார்ல இருக்கு. அடுத்தது கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா. மன்னார் வளைகுடாவினுடைய உயிர்கோள காப்பகம் எங்க இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மன்னார் வளைகுடா இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல தான். இந்த இடத்துல தெளிவா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இதுவுமே தமிழகத்தை சேர்ந்த ஒரு உயிர்கோள காப்பகம் தான். ஓகேவா? தமிழகத்தை சேர்ந்த ஒரு உயிர்கோள காப்பகம். அப்போ தமிழகத்துல இதுவரை ரெண்டு பார்த்துட்டோம். ஒன்னு நீலகிரி பார்த்துட்டோம், இன்னொன்னு என்ன பார்த்துட்டோம்? கல்ஃப் ஆஃப் மன்னார் பார்த்துட்டோம். ஓகேவா? சோ கல்ஃப் ஆஃப் மன்னார் வந்து இதுல இருக்கு. அடுத்து பெரிய நிக்கோபார் வந்து நிக்கோபார்ல இருக்குன்னு சொல்றோம். மனாஸ், மனாஸ் ஆசை, மனசுனாலே ஆசை இருக்கும்ல. ஸோ அப்போ மனாஸ், மனாஸ் உயிர்கோள காப்பகம், மனசுனாலே ஆசை இருக்கும். ஸோ அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அசாம் பகுதியில் இருக்கு, அசாம். ஓகேவா? ஸோ அப்போ மனசுனாலே ஆசை இருக்கும் எல்லாருக்குமே. அப்போ அசாம். அது மட்டும் இல்லாம மனாசுடைய கடைசி ரெண்டு லெட்டரே அந்த ஊர் பேரை குறிச்சிடும். ASன்னு இருக்கு, அப்ப SAM Assam. ஓகேவா? இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப மனாஸ் உயிர்கோள காப்பகம் எங்க இருக்கு? அசாம்ல இருக்கு. மனசுனாலே எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஸோ அசாம். அடுத்தது சுந்தர்பனம், சுந்தர்பன்ஸ், சுந்தர்பன்ஸ் உயிர்கோள காப்பகம். சுந்தர்பன் இங்க வந்து இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா சுந்தர்பன்னு இருக்கும். அது நம்ம பேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பேன் என்னமா பேன் பண்ணுவீங்க? வேஸ்டான பொருட்களை எதனா பயன்படுத்துறீங்கன்னா அதை என்ன பண்ணுவாங்க? கவர்மெண்ட் பேன் பண்ணிடும். அப்ப வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? மேற்கு வங்கம், வெஸ்ட் பெங்கால், பெங்கால் வங்கம். ஓகேவா? வெஸ்ட் பெங்கால். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? பேன் பண்ணிடுவாங்க. எதை பேன் பண்ணிடுவாங்க? வேஸ்டான பொருளை பேன் பண்ணிடுவாங்க. அப்ப வெஸ்ட் பெங்கால் பேன். அப்ப சுந்தர்பன், சுந்தர்பன் உயிர்கோள காப்பகம் எங்க இருக்கு? வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. ஓகேவா? 7 பார்த்துட்டோம். சோ எட்டாவது சிம்லிபால். சிமிலிபால், அமலாபால் வந்தா ஓடுவேன், சிமிலிபால் வந்தாலும் ஓடுவேன். அப்போ ஒடிஷா. ஓகேவா? இந்த இடத்துல ஒரிசான்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலா அதோட பேரையே மாத்திட்டாங்க. ஆக்சுவலா ஒடிஷா. இதை நீ கண்டுபிடிக்கிறேன்னு பார்த்தோம், நானே சொல்லிட்டேன். ஓகேவா? ஒடிஷா. அப்போ சிமிலிபால் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒடிஷாவில் இருக்கு. எட்டாவது உயிர்கோள காப்பகமான சிமிலிபால் இருக்கக்கூடிய இடம் என்னது? ஒடிஷா. அப்ப சிமிலிபால் வந்தாலும் ஓடுவேன், அமலாபால் அவங்க அக்கா அமலாபால் வந்தாலும் ஓடுவேன். அப்போ சிமிலிபால்னா ஒடிஷா. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது டிப்ரு சாய்கோவா, டிப்ரு சாய்கோவா, இதுவும் ஆசாம் தான். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மனசுன்னா ஆசை இருக்கும், சாய்கோவா பால்கோவா இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா சாய், சாய்னா சாய்பாபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே ஆசைப்படுவீங்க. சாய்பாபாவை கும்பிடுறதுக்கும் ஆசை இருக்கு, பால்கோவா சாப்பிடுறதுக்கும் ஆசை இருக்கு. அப்ப டிப்ரு சாய்கோவா அப்படின்னு வந்துச்சுனால சாய்ஹோவா, ஓகேவா? சாய்ஹோவா அப்படின்னாலே அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அசாம்ல இருக்கு. ஓகேவா? அசாம்ல இருக்கு. அப்ப அசாம்ல இப்ப நம்ம ரெண்டு பார்த்திருக்கோம். நம்ம மனாஸ் உயிர்கோள பெட்டகம் ஒண்ணு பார்த்தோம், இன்னொன்னு டிப்ரு சாய்கோவா உயிர்கோள பெட்டகம் பார்த்தோம். தமிழ்நாட்டுலயும் ரெண்டு பார்த்திருக்கோம். என்னென்ன பார்த்திருக்கோம்? கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா ஒண்ணு பார்த்தோம். இன்னொன்னு என்ன பார்த்தோம்? நீலகிரி பார்த்தோம். ஓகே, டிபாங் டப்பாங், ஏபாங் குப்பாங் டிப்பாங் டப்பாங் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி அருணாச்சல பிரதேஷ். ஸோ இது நீங்க இப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். அருணாச்சலம் என்பது ரஜினி நடிச்ச படம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதாண்டா இதாண்டா டிப்பாங்க டப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டிப்பாங் டப்பாங் ஒரே மாதிரி வருதுல, அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நந்தாண்டான்ற மாதிரி டிப்பாங்கு டப்பாங்கு வேற லாங்குவேஜ்ல எடுத்தா மேபி அந்த மாதிரி எடுத்தா டிப்பாங்கு டப்பாங்கு அருணாச்சலம் டப்பாங்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ டிப்பாங் டப்பாங் எங்க இருக்கு? அருணாச்சல பிரதேசத்துல இருக்கு. அப்ப திப்பாங் தப்பாங் திஹாங் தப்பாங் உயிர்கோள காப்பகம் இருக்கக்கூடிய இடம் எது? அருணாச்சல பிரதேசம். அப்போ 18 உயிர்கோள காப்பகங்களை நம்ம 10 பார்த்துட்டோம், ஈஸியா மெமரைஸும் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ ஒரு முறை ரிவிஷன் பண்ணுங்க பார்க்கலாம். நான் என்னென்னலாம் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்றது டக்கு டக்குன்னு சொல்றேன். நீலகிரி அப்படின்னு சொன்னோன்னே அது எங்க இருக்குன்னு சொல்லிடுவேன், தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லிடுவேன். அப்ப தமிழ்நாட்டில் இன்னொன்னு என்ன இருக்குன்னு சொன்னாங்கன்னா கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா இருக்கு தமிழ்நாட்டில் சொல்லிடுவேன். ஸோ ரெண்டு தமிழ்நாடு ஓவர் ஆயிடுச்சா? அடுத்தது அசாம்ல என்னென்ன இருக்குன்னா ஒன்னு வந்து நம்ம என்ன பார்த்தோம், டிப்ரு சாய்கோவா. சார் சாய் பாபானா ஆசன்னு சொன்னீங்க, சாய்கோவா பால்கோவானாலும் ஆசன்னு சொன்னீங்க, ஸோ அசாம்னு சொல்லிட்டீங்க. ஸோ இன்னொன்று வந்து என்ன சொன்னீங்க அசாம்லனா மனசு, மனசு இருந்தாலே ஆசை இருக்கும்னு சொன்னீங்க. ஸோ அசாம்ல 2 ஓவர், அப்போ 10ல 4 போயிடுச்சு. இன்னொன்று ஒடிஷால என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா சார் அமலாபால் வந்தாலே நாங்கள் ஓடுவோம், அவங்க அக்கா அவங்க தங்கச்சி சிமிலிபால் வந்தாலும் ஓடுவோம். ஸோ சிமிலிபால் வந்து அங்க இருக்குன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் நிக்கோபார்ல ஏதோ ஒன்று சொன்னீங்க. ஆமா சார் பெரிய நிக்கோபார் இருக்கக்கூடியது எங்கன்னு கேட்டீங்க, அந்தமான் நிக்கோபார்ல தான் சார் பெரிய நிக்கோபார் இருக்கு. ஆறாச்சு. ஸோ இப்போ என்ன பார்த்தோம் கடைசியா டிப்பாங் டப்பாங், அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா. ஸோ டிப்பாங் டப்பாங்க அருணாச்சலம் டப்பாங்கு. ஸோ அருணாச்சல பிரதேசத்துல இருக்குன்னு சொல்லிட்டோம். 7 சொல்லிட்டோம். மிச்சம் 3 எதனா ஞாபகம் வருதா பாருங்க. இல்லைன்னா ரிவிஷன் தான் பண்ணணுமே. டக்கு டக்குன்னு மேலே போலாமா? எதெல்லாம் விட்டேன் எனக்கு ஞாபகம் வர டக்குன்னு பேர் சொன்னா வந்துரும், ஆனா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நொக்ரெக், நொக்ரெக்னா நொறுக்குன்னு மேகாலயா வந்து நொறுக்கு நொறுக்குன்னு முறுக்கு தின்னா. ஸோ நந்தாதேவி, நந்தா போய் தேவி கிட்ட ப்ரப்போஸ் பண்ணா காண்டாயிடுவாங்க, உத்தரகாண்டாயிடுவாங்க. அடுத்தது கிரேட் நிக்கோபார் சொல்லிட்டோம், கல்ஃப் ஆஃப் மன்னாரும் சொல்லிட்டோம், மனாசும் சொல்லிட்டோம். சுந்தர்பன் பேன், பேன் எந்த பொருளை பண்ணுவாங்க? வேஸ்டான பொருளை பேன் பண்ணுவாங்க, சுந்தர்பன். அப்ப 10 சொல்லிட்டோமா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி. இப்போ 11வது பச்மாரி. என்ன மாதிரி? பச்மாரி உயிர்கோள காப்பகம். அப்போ இந்த பச்சுமாரி இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்கு. பச்மாரி, மாரி என்றால் மழை, மாரி என்றால் என்ன? மழை. சோ பச்மாரி, மாரி என்றால் மழை. மழை பெஞ்சாதான் பச்சை பசேல்னு வயல்வெளி வந்து நல்லா இருக்கும். ஸோ மத்திய பிரதேசம், மத்திய வேலையில வயல்வெளி நல்லா பச்சை பசேல்னு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மாறினா மழை, பச்சை மாறி பச்சையா, அப்பதான் வயல்வெளிகள் மத்தியில நல்லா இருக்கும் மதிய வேலையில. ஸோ பச்சை மாறி எங்க இருக்கு? மத்திய பிரதேசம். இதே மத்திய பிரதேசத்துல பண்ணான்னு ஒண்ணு இருக்கு, பண்ணை. அப்ப பண்ணை பச்சுமாரி இதெல்லாம் வந்துச்சுன்னா மத்திய பிரதேசம். ஓகேவா? அடுத்தது கஞ்சன்ஜொங்கா, முக்கியமான உயிர்கோள காப்பகம். லாஸ்டா நல்ல ஒரு நல்லது, ஏன்னா முக்கியமா நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க, நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கஞ்சன்ஜொங்கா இந்தியாவினுடைய மிக உயர்ந்த சிகரம், இந்திய அளவு உலக அளவுல மிக மூன்றாவது உயரமான சிகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கஞ்சன்ஜங்கா எங்க இருக்குன்னா சிக்கிம். கஞ்சா வச்சிருந்தா போலீஸ் கிட்ட சிக்கிடுவேன், கஞ்சா வச்சிருந்தா போலீஸ் கிட்ட சிக்கிடுவேன். அப்ப சிக்கிம்ல தான் எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா உயிர்கோள காப்பகம் இருக்கு. அப்ப கஞ்சன்ஜங்கா எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஈஸியா சொல்லிடுவீங்க சிக்கிம் அப்படின்னு சொல்லிட்டு. பச்சுமாரின்னு கேட்டாங்கன்னா மாறி மழை, பச்சை பச்சையா வயல் இருக்கணும்னா மதியத்துல பார்த்தா இருக்கும், மாறி மழை பெஞ்சாதான். அடுத்தது அகஸ்திய மலை, எல்லாருமே தமிழ்நாடுன்னு நினைக்கிறீங்க. சோ அகஸ்திய மலை உயிர்கோள காப்பகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளா. அது தெளிவா சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல பெருசா கொடுத்திருந்தாலும் கடைசியில வந்து கேரளான்னு முடிச்சிருப்பாங்க. சோ கேரளாவினுடைய ஒட்டில்லையா அந்த பகுதிகளில் சேர்ந்ததுதான் முக்கியமா இந்த அகஸ்திய மலை இருக்கிறதுனால அட்ஜாயினிங் அந்த ஏரியாஸ் ஆஃப் கேரளா. ஓகேவா? சோ கேரளாவில தான் இருக்கு. அப்ப அகஸ்திய மலை இருக்கக்கூடியது கேரளா. ஓகேவா? பக்கத்திலே, நம்ம பக்கத்திலே அகஸ்திய மலை கேரளா. சோ 14 அச்சன்கர் அமர்கண்டக். ஓகேவா? அச்சன்கர் அமர்கண்டக் உயிர்கோள காப்பகம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல இருக்கு. சோ அர்ச்சகர்னா அர்ச்சகர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர்கிட்ட நான் சட்டி எடுத்துட்டு போய் கொடுத்து இதுல பூஜை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பேன். அச்சன்கர் அமர்கண்டக் உயிர்கோள காப்பகம் எங்க இருக்குன்னா சத்தீஸ்கர். அவர்கிட்ட தான் சட்டியில பால் எடுத்துட்டு போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லுவேன். அர்ச்சகர் கிட்ட தான் சட்டியில பூ எடுத்துட்டு போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். சோ அச்சன்கர் அமர்கண்டக் உயிர்கோள காப்பக பெட்டகம் எங்க இருக்குன்னா சத்தீஸ்கர்ல இருக்கு. சோ அடுத்தது கட்ச் உயிர்கோள காப்பகம். கட்ச் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்ச் வந்து குஜராத்ல இருக்கு. குஜராத்ல இருக்கு. குஜராத்ல இருக்கக்கூடிய கட்ச் தானே இன்னைக்கு நம்ம நாட்டையே ஆளுது. குஜராத்ல இருக்கக்கூடிய கட்ச் தானே இன்னைக்கு நம்ம நாட்டையே ஆளுது. அப்ப கட்ச்னாலே எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. சோ கட்ச் குஜராத். ஓகேவா? சோ குஜராத்ல இருக்கக்கூடிய கட்ச் தானே நமக்கு நம்ம நாட்டையே ஆளுது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப கட்ச் உயிர்கோள காப்பக பெட்டகம் எங்க இருக்குன்னா குஜராத்னு சொல்லிட்டு ஈஸியா போயிடுவீங்க. சோ அச்சம்கர் அமர்கண்டக்னா சத்தீஸ்கர். ஓகேவா? சோ 16வது கோல்டு டெசர்ட், பாலைவனம், குளிர் பாலைவனம் உயிர்கோள காப்பக பெட்டகம். குளிர், இமாச்சல பிரதேசத்துக்கு போனாலே குளிர் தான். இமாச்சல பிரதேசத்துல ஷூட்டிங்கா ரொம்ப குளிரும்பா. அப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்துல தான். எங்க இருக்கு? இமாச்சல பிரதேசம். இங்கிலீஷ்ல தெளிவா போட்டிருக்காங்களா? பின்வாலி நேஷனல் பார்க்ல இமாச்சல பிரதேசம் இங்க இதுல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்ப கோல்டு டெசர்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்துல தான் இருக்கு. அப்ப இமாச்சல பிரதேசத்துல தான் பின்வாலி நேஷனல் பார்க் இருக்கு. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்கு, அந்த இடத்துல கொடுத்துருப்போம். ஓகேவா? அப்ப பின்வாலி நேஷனல் பார்க்கும் எங்க தான் இருக்கு? இமாச்சல பிரதேசத்துல தான் இருக்கு. அப்போ உனக்கு வந்து குளிர்னாலே இமாச்சல பிரதேசத்துக்கு போனாலே குளிரும். அதனால இமாச்சல பிரதேசத்துல தான் குளிர் பாலைவனம் இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சேஷாலம் ஹில்ஸ். சேஷாலம்னாலே பெருமாளோட ரிலேட் பண்றதுதான். பெருமாள் இருக்கக்கூடிய இடத்தை தான் சேஷாலம் சொல்லுவாங்க. அப்ப பெருமாள் எங்க இருப்பாரு? திருப்பதியில இருப்பாரு. திருப்பதி எங்க இருக்கு? ஆந்திரால இருக்கு. சோ ஆந்திர பிரதேசம். அப்ப சேஷாலம் ஹில்ஸ், அந்த சேஷாலம் உயிர்கோள காப்பக பெட்டகம் எங்க இருக்குனாலே ஆந்திர பிரதேசம். அப்ப சேஷாலம் ஹில்ஸ் எங்க இருக்கு? Andhra Pradesh. Last and final Panna. Already நான் பச்மாரி மத்திய பிரதேசத்துல இருக்குன்னு சொன்ன மாதிரி பன்னாவும் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல தான் இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து மத்திய பிரதேசம். பன்னா நேஷனல் பார்க், சாரி பன்னா நேஷனல் பார்க்கும் ஓகே, பன்னா வந்து அந்த உயிர்கோள காப்பக பெட்டகங்கள்லயும் இருக்கு. ஸோ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். அப்போ முதல் முதல்ல ரிவிஷன் பண்ணிடுங்க வேகமா.
1971 தான் யுனெஸ்கோ வந்து இதை அறிவிச்சாங்க, இந்த BIOSPHERE RESERVES பத்தி. ஸோ 71 அறிவிச்சு 79 ஃபர்ஸ்ட் சைட்டை சொல்லிட்டாங்க உலகத்துல. இதுவரையும் 119 கண்ட்ரில 631 உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதுல நம்ம இந்தியாவில் 18 இருக்கு. இந்தியாவில் அறிவிக்கப்பட்ட முதல் உயிர்கோள காப்பக பெட்டகம் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி மலை தான். ஸோ நீலகிரி மலை வந்து 1988 அறிவிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீலகிரி மலையை தொடர்ந்து நிறைய இருக்கு நம்ம கிட்ட. ஸோ அதெல்லாம் எங்கெங்க இருக்குன்னு நம்மளை கேட்கும் பொழுது டக்கு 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 டக்குன்னு இப்போ ரிவிஷன் பண்ணுவீங்களா என் கூடவே சேர்ந்து? ஸோ பேரை பார்த்தோன்னே டக்குன்னு அந்த இது ஞாபகம் வரணும் உனக்கு, வருதான்றதை மட்டும் செக் பண்ணிடு. ஸோ நீலகிரி மலை எங்க இருக்கு? தமிழ்நாடு. 1986, சார் நான் 88ன்னு சொல்லிட்டேன், 86. நந்தா தேவி எங்க இருக்கு? நந்தா போய் தேவிக்கு ப்ரொபோஸ் பண்ணா காண்டு, உத்தரகாண்டு. நொக்ரெக், மேகாலயா வந்து நொக்ரெக்ல, மேகாலயால மழை பெய்யும், முறுக்கு நொறுக்கு நொக்ரெக்கு. அடுத்தது கிரேட் நிக்கோபார், பேர்லயே இருக்கு நிக்கோபார் தீவுகள். அடுத்தது கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடால நம்ம தமிழ்நாடு, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் தான். அடுத்தது மனாஸ், மனசுனாலே ஆசை இருக்கும், ஸோ அசாம். அடுத்தது சுந்தர்பன், பேன்னாலே பொருளை பேன் பண்ணணும், எந்த பொருளை வேஸ்டான பொருளை, ஸோ வெஸ்ட் பெங்கால். சிமிலிப்பால், அக்கா அமலா பால் வருவாங்க, தங்கச்சி சிமிலிப்பால் வருவாங்க, ஓடி போய் பார்ப்போம் ஒடிஷா. திப்ரு சாய்கோவா, சாய்கோவா சாய்னாலும் எனக்கு ஆசை, பால்கோவானாலும் ஆசை, அசாம். டிபாங் டப்பாங் அருணாச்சலம், ஓகே அருணாச்சல் பிரதேஷ். அடுத்தது பச்மாரி, பச்சை கலர்ல மாறி பெஞ்சதான் மதிய வேலையில பச்சை பச்சையா இருக்கும், மத்திய பிரதேஷ், ஓகேவா. கஞ்சன்ஜங்கா சிக்கிம், கஞ்சா வித்தா சிக்கிடுவேன். அகஸ்தியமலை கேரளா, அகத்தியர் வந்து கேரளால இருந்தாரு. அச்சன்கர் அமர்கண்டக், அச்சன்கிட்ட வந்து அர்ச்சனை கொடுக்கும்போது சட்டியில கொடுப்பேன், ஸோ சத்தீஸ்கர். கட்ச், கட்ச் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா குஜராத்ல இருக்க கட்ச் தான் ஆளுது, ஸோ குஜராத். அடுத்தது கோல்டு டெசர்ட், குளிர் பாலைவனம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இமாச்சல் பிரதேஷ், அங்கதான் குளிரும். அடுத்தது சேஷாலம் ஹில்ஸ், சேஷாம்னாலே பெருமாள், ஸோ பெருமாள்னாலே ஆந்திர பிரதேஷ் திருப்பதி. அடுத்தது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பன்னா, பன்னானாலே மத்திய பிரதேசம், ஓகேவா. ஸோ இவ்வளோ விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ BIOSPHERE RESERVE இப்போ 18மே எங்க இருக்குன்னு கேட்டாலும் உனக்கு மறக்காது நான் நம்புறேன். ஸோ இதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ண நிறைய விஷயங்களை கற்றுக்கும். Thank you.